Seeman ஸ்டெடியா நிற்கக்கூடிய பட்சத்துல விஜய்க்கு கூட்டணிக்கு ஆள் கிடைக்காம மீண்டும் சீமான் விஜய்ன்னு வதந்திய பரப்புறான், வதந்திய பரப்புறான், பொய்ய சொல்றான். ஐம்பது கேண்டிடேட் கூட இல்லாதவன், தேர்தலை கண்டஸ்ட் பண்ண முடியாதவன் பாப்புலாரிட்டியை வச்சுக்கிட்டு ஓகே சீமான் ஸ்டாலின் எடப்பாடியோட விஜய் பெரிய கிரௌட் புல்லர் ஒத்துக்கிட்டான் விஜய். ஆனா எங்க உங்ககிட்ட கேண்டிடேட் இருக்கிறான்? இப்ப எப்படிங்க உங்களுக்கும் சீமானுக்கும் ஒத்து வரும்? சீமான் கொடுக்குற சீட்டை வாங்கிக்கிட்டு சீமானுக்கு பிரச்சாரம் பண்ணீங்கன்னா அது ஒத்து வரலாம், அவ்வளவுதான். கொள்கையில சீமான் வந்து கொள்கை அடிப்படையில ஏறுறாரு, எல்லா தேர்தலையும் நின்று ஏறுறாரு, இருநூத்தி முப்பத்தி நாலு போட்டு ஏறுறாரு. அப்ப நீங்க சீமானுக்கு பவன் கல்யாண் மாதிரி பிரச்சாரம் பண்ணிட்டு போங்க. அதுலேயே ஒரு சூட்சுமம் இருக்கு. என்கிட்ட கேட்டா உங்களை காப்பாத்துறது கூட நான் சொல்லித்தரேன். உன் கையில ஆயிரம் ரூபா இருந்தா தானப்பா ஐநூறு ரூபா ஒருத்தர் கடன் கொடுக்க முடியும். நீயே ஜீரோ பர்சன்டேஜ் தானே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் ஆணைய புள்ளி வரத்தை பாருங்க, சீமான் எட்டு புள்ளி ரெண்டு இருக்குன்னு இருக்கும். தவெக லெட்டர் பேடு கட்சி தான், இருக்கவே இருக்காது. அதுக்கு ஜீரோ பர்சன்டேஜ். அப்ப ஜீரோ பர்சன்டேஜை வச்சுக்கிட்டு எப்படி நீ ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணுவ? நிரூபிச்ச ஓட்டை தான் ஒருத்தர் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். இதைத்தான் சீமானும் சொல்றாரு. தம்பி நீ பலம் நிரூபிக்காதவன். விஜயகாந்தாவது எட்டு பத்து நிரூபிச்சாரு, மக்கள் நல கூட்டணி ஒண்ணு அமைச்சாரு. உன் முன்னாடி ஒருத்தன் வரமாட்டான்னு சீமான் மூஞ்சில அடிச்சுட்டாரு. அதுக்கு பிறகு திக்கடித்த விஜய் துணை முதல்வர் சீமான்னு குமுத ரிப்போர்ட்டர்ல ஒரு ஃப்ராடு செய்தியை பிளான் பண்ணீங்க. அந்த ஃப்ராடு செய்திக்கே வந்ததுமே சீமான் வந்து பல நிரூபிக்காத தம்பி வேணா என் பின்னாடி வான்ட்டாப்ல. அசிங்கமா இல்ல, அவமானமா இல்ல? ப்ரூடு ஓட்டுக்கும் ஆஸ்பிரேஷனல் ஓட்டுக்குள்ள வித்தியாசம் தெரியாது. ரொம்ப மோசமான நிலைமையில தவெக இருக்காங்க. ஐம்பது கேண்டிடேட் கூட இல்லை, இருநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட் போடாம எப்படி ஓட்டு வரும்? காங்கிரஸ் வந்தா நூத்தி பதினேழு கேண்டிடேட்டை காங்கிரஸ் தலையில கட்டி விட்டுறலாம்னு நினைக்கிறீங்க. விஜய் இப்ப திராட்ல நிற்கிறாரு, திணறி போய் நிற்கிறாரு, கன்ஃபியூஸ்டா இருக்கிறாரு, அரசியலே வேண்டான்னு ஓடிடலான்னு இருக்கிறாரு, அரசியலே வேண்டான்னு ஓடிடலான்னு கூட ஒரு சிந்தனையில இருக்கிறாரு. விஜய் ரசிகர்கள்ட்டே நாம் தமிழருக்கு போய் வரும். இப்போ விஜய் வந்து ஜனநாயக மேட்டர்ல சல்காகிறாரு, பதுங்குறாரு, பயந்துட்டாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இதுவரை கருத்து சொல்லலையே. ஜனநாயக மேட்டர்ல விஜய் வச்சு பிளாக்மெயில் பண்ண முடியாதுன்னு எஸ் ஏ சந்திரசேகர் சொல்றாரு. அது விஜய் சிரமத்துல ஆழ்த்ததுக்கு சொல்றாரா உண்மையில சொல்றாரான்னு தெரியாது. எஸ் ஏ சந்திரசேகர் கருத்து தவெகவின் கருத்து அல்ல. ஐயா சாரி, நீங்க ஒரு போல்டானவர், நீதிக்கு தண்டனை எல்லாம் கலைஞருக்கு ஆதரவா எம்ஜிஆர் எதிர்த்தவர், அப்பெல்லாம் உங்களை நான் ரொம்ப மதிச்சிருக்கிறேன் ஐயா, அதை நான் நியாயமா பேசுவேன். இப்போ உங்க கருத்து தவெக கருத்துன்னு சொல்ல முடியாது.
நிச்சயமா.
எப்படி சொல்ல முடியும்? நான் இதெல்லாம் டீப்பா இருந்து என்ன நிலைமை வருதுன்னு சொல்லி நான் நான் சொல்றேன். நான் கணிக்கிறது கரெக்டா வருது பத்துக்கு எட்டு, உன் சர்வே எல்லாம் தப்பா போகுது. ஏன்னா
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கும் தம்பி.
சார், கிட்டத்தட்ட ஒரு வருடம் மூன்று மாதங்கள் ஆகுது ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் சொன்ன தருவாயில இப்ப வரைக்கும் எந்த கட்சியுமே அவரோட கூட்டணி அமைக்கிறதுக்கு முற்படவில்லை. இந்த தருவாயில சீமான் அவர்களிடம் விஜய் தரப்பு வந்து பேச்சுவார்த்தை நடத்துறாங்க கூட்டணி அமைக்கலாம்ன்ற ஒரு விஷயத்துக்காக அப்படின்ற ஒரு செய்திகள் வந்து இப்ப பரவ தொடங்கியிருக்கு. இந்த செய்தி எந்த அளவுக்கு உண்மை நினைக்கிறீங்க சார்?
சீமான் எட்டு விழுக்காடு பலம் நிரூபிச்சவர். சீமான் ஸ்டெடியா நிற்கக்கூடிய பட்சத்துல விஜய்க்கு கூட்டணிக்கு ஆள் கிடைக்காம, ஏன் தினத்தந்தில கெட்டிங்கெல்லாம் போட்டிகள் ஐயா விஜய்க்கு சோடங்கர் இதுன்னு ஆள் கிடைக்காம மீண்டும் சீமான் விஜய்ன்னு வதந்திய பரப்புறான், வதந்திய பரப்புறான், பொய்ய சொல்றான். ஐம்பது கேண்டிடேட் கூட இல்லாதவன், தேர்தலை கண்டஸ்ட் பண்ண முடியாதவன் பாப்புலாரிட்டியை வச்சுக்கிட்டு ஓகே சீமான் ஸ்டாலின் எடப்பாடியோட விஜய் பெரிய கிரௌட் புல்லர் ஒத்துக்கிட்டான் விஜய். ஆனா எங்க உங்கள்கிட்ட கேண்டிடேட் இருக்கிறான்? ஐம்பது கேண்டிடேட் கூட இல்லாதவன் பொய்யா பரப்புறான். சீமான் விஜய் கூட்டணி வரணும்னா பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு விழுக்காடை உயர்த்தி கொடுக்கணுங்கிற சீமான் கருத்தை விஜய் ஏத்துக்குவாரா? அவரு அருந்ததியர் பக்கம் நிற்பாரா? பறையர் தேவேந்திர குல வேளாளர் பக்கம் நிற்பாரா? ரெண்டு படமும் நிற்காம போவாரா? தெரியல. அவரு தமிழ்ல இருந்து வந்ததான் தெலுங்கு மலையாளம் கன்னடம்ங்கிறத ஒத்துக்கிடுவாரா விஜய்? ஒத்துக்கிடுவாரா? நிற்க மாட்டாரு. டாஸ்மார்க் கூடாது, பணம்பால் தென்னம்பால் ஒத்துக்கிடுவாரா விஜய்? இலவசங்கள் நாட்டுக்கு கேடு ஒத்துக்கிடுவாரா விஜய்? பெரியார் மண் அல்ல பெரியாரே மண் ஒத்துக்கிடுவாரா விஜய்? வேலுப்பிள்ளை பிரபாகரன் தான் தமிழின தலைவர். இந்த வருஷம் பிரபாகரன் பிறந்த நாளுக்கே ஒன்றும் காட்டல. அங்க நாகப்பட்டினம் எங்கே போகும்போது பிரபாகரன் படத்தெல்லாம் தூக்கி பிடிச்சாங்க. இந்த வருஷம் ஒன்றும் பண்ணல. அப்போ எதுவுமே ஒரு கன்சிஸ்டன்சி கிடையாது, எதுவும் கிடையாது. நீங்க ஒத்துக்கிடுவீங்களா இதை? ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம பறையர், தேவேந்திரகுல வேளாளர், முத்தரையர், யாதவர், செங்குந்தர் போன்ற தமிழ் சமூகங்களுக்கு மலையாளி எம்ஜிஆர் மேனன் எவ்வளவு தெரிஞ்சிடும்னு அநீதி இழைச்சாருங்கிறத நீங்க ஒத்துக்கிடுவீங்களா? ஒத்துக்கிடுவீங்களா? ஒத்துக்கிட மாட்டீங்கல்ல. அப்ப சீமான் மற்றவங்க சொல்லாத கொள்கைகளை, அவருக்குன்னு இருந்த கொள்கைகளை முன்னிறுத்தி அவர் களத்துக்குள்ள போறாரு. கோனேரி கோன் கோட்டை, அதை மராட்டியம் கோட்டைன்னு சொல்லக்கூடாது, கோனார் கோட்டைன்னு சொல்றாருல்ல, அதை நீங்க ஒத்துக்கிடுவீங்களா? டீலிஸ்டிங் பட்டியல் வெளியேற்றத்தை ஒத்துக்கிடுவீங்களா? ஆணவ படுகொலையை ஓங்கி நின்று அடிக்கிறார் சீமான், அதை நீங்க அடிப்பீங்களா? இப்ப எப்படிங்க உங்களுக்கும் சீமானுக்கும் ஒத்து வரும்? சீமான் கொடுக்கிற சீட்டை வாங்கிக்கிட்டு சீமானுக்கு பிரச்சாரம் பண்ணீங்கன்னா அது ஒத்து வரலாம், அவ்வளவுதான். கொள்கையில சீமான் வந்து கொள்கை அடிப்படையில ஏறுறாரு, எல்லா தேர்தலையும் நின்று ஏறுறாரு, இருநூறு முப்பத்தி நாலு போட்டு ஏறுறாரு. அப்ப நீங்க சீமானுக்கு பவன் கல்யாண் மாதிரி பிரச்சாரம் பண்ணிட்டு போங்க. அதுலேயே ஒரு சூட்சுமம் இருக்கு. என்கிட்ட கேட்டா உங்களை காப்பாத்துறது கூட நான் சொல்லித்தரேன். பவன் கல்யாண் மாதிரி பிரச்சாரம் பண்ணிட்டு போங்க. மற்றபடி seeman விஜய் கூட்டணி வராது. இருநூத்தி முப்பத்தி நாலு சீமான் தனிச்சு தான் போகும். விஜய் தரப்பு எல்லாமே பொய் செய்தி, ஏட்டு சொரக்கா, காகித காகித புலி.
சார் வாய்ப்பு
அவங்க ஊதி பறக்கோடு பலூன்ல அன்டெஸ்டட் not ப்ரூங்கிற ஊசியை குத்தி நான் அதை பொட்டி தெறிக்க விடுவேன்னு சொல்லியிருக்கானே. அது ஜானாரகிசாமிக்கும் ஆதவர்ஜுனாவுக்கும் தெரியும், நாயுடுகாருக்கும் ரெட்டிகாருக்கும் தெரியும். பொட்டி தெறிக்க விட்டுட்டு தான் இருக்கேன். பொய்யா சொல்றாங்க. நிரூபிச்சாதாங்க ஓட்டு. இங்க நிரூபிச்சாதாங்க ஓட்டு. நீங்க அன்டெஸ்டட் not proved. எங்க கமலஹாசன் நிரூபிச்சவர், அவருக்கு ஓட்டு கொங்கு மண்டலத்துல செந்தில் பாலாஜி ஒரு ஆர்கனைசர், எந்தெந்த ஓட்டு எங்க இருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணி அந்த ஓட்டை திமுக அணிக்கு கொண்டு வந்தால அஞ்சு விழுக்காடு வாக்கு அந்த கொங்கு மண்டல ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. கமலஹாசன் பெரிய பிரச்சார பீரங்கி, திருமாவளவனும் ரவிக்குமாருமே அதை மதிக்கிறாங்க, நன்றி தெரிவிக்கிறாங்க. ஒரு ஒரு ஒருத்தான லீடர் தான், கன்சிஸ்டண்டா ஒரு கொள்கையில இருக்கக்கூடிய ஒரு தலைவர் தான், நான் மறுக்க வரல அவர். ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு நம்ம பிள்ளை வந்துட்டான்னு விழுந்த பிராமணர்கள் ஓட்டு தென் சென்னையில இன்னைக்கு திமுகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகலையே. அண்ணாமலை லீடர்ஷிப்புக்காக மோடி பிரதமர்னு தமிழிசை கேண்டிடேட்டுக்காக பாஜகவுக்குள்ள டிரான்ஸ்ஃபர் ஆச்சு.
நிச்சயம்
அப்ப நிரூபிச்ச ஓட்டே ஒருத்தர் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியல.
புரியுது.
ஒரு பகுதியில் பண்ணியிருக்கிறாரு, பிரச்சார வலிமை இருக்கு, நம்ம அவரை குறைச்சி மதிப்பிடலை. கமலஹாசனை ஒருத்தானவர் தான், ஸ்டாலினுக்கும் அவருக்கு ஒருத்தர் தெரியும். அப்ப நிரூபிச்ச ஓட்டே ஒருத்தர் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாத போது நிரூபிக்காத ஓட்டை விஜய் ஒரு கட்சிக்கு எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணுவார்? இப்போ கிருஷ்ணசாமி இருக்கிறாரு, விஜய் கட்சியில் உள்ள தேவேந்திர குல வேளாளர் ரசிகர்கள் எப்படி, மறவர் ரசிகர்கள் எப்படி இவருக்கு போடுவான்னு சொல்ல முடியும்? ஆணவ படுகொலை மேட்டருக்குள்ள எல்லாம் சொல்ல வரல, அது எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகும்னு சொல்றேன். விஜய்க்கு அபிமானம் தானே. அந்த மறவர் ரசிகன் விஜய்க்கு ஓட்டு போட்டு விஜயகாந்த் கட்சி மாதிரி ஒரு கட்சி ஆயிடுச்சுன்னா அந்த ஓட்டு நான் டிரான்ஸ்ஃபர் ஆகும்னு சொல்லுவேன். உனக்கே அந்த ஓட்டு வரல, உன் கையிலேயே அந்த ஓட்டு வரல, உன் கையில வராத ஓட்டை நீ எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணுவ? எப்படி முடியும்? உன் கையில ஆயிரம் ரூபா இருந்தா தானப்பா ஐநூறு ரூபா ஒருத்தர் கடன் கொடுக்க முடியும். நீயே ஜீரோ பர்சன்டேஜ் தானே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் ஆணைய புள்ளி வரத்தை பாருங்க, சீமான் எட்டு புள்ளி ரெண்டு இருக்கும். தவெக லெட்டர் பேடு கட்சி தான், இருக்கவே இருக்காது. அதுக்கு ஜீரோ பர்சன்டேஜ். அப்ப ஜீரோ பர்சன்டேஜை வச்சுக்கிட்டு எப்படி நீ ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணுவ? நிரூபிச்ச ஓட்டை தான் ஒருத்தர் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். பவன் கல்யாண் ரெண்டாயிரத்தி பதினாலுல பிரச்சாரம் பண்ணாரு, பத்தொன்பதுல நிரூபிச்சாரு, இருபத்தி நாலுல டிரான்ஸ்ஃபர் பண்ணாரு. விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி ஆறுல வந்தாரு, நிரூபிச்சாரு, ஒன்பதுல நிரூபிச்சாரு, பதினொன்னுல டிரான்ஸ்ஃபர் பண்ணாரு. இதைத்தான் சீமானும் சொல்றாரு. தம்பி நீ பலம் நிரூபிக்காதவன், விஜயகாந்தாவது எட்டு பத்து நிரூபிச்சாரு, மக்களான கூட்டணி ஒண்ணு அமைச்சாரு, உன் முன்னாடி ஒருத்தன் வரமாட்டான்னு சீமான் மூஞ்சில அடிச்சுட்டாரு. அதுக்கு பிறகு டிக்கடித்த விஜய் துணை முதல்வர் சீமான்னு குமுத ரிப்போர்ட்டர்ல ஒரு ஃப்ராடு செய்தியை பிளான் பண்ணீங்க. அந்த ஃப்ராடு செய்திக்கே வந்ததுமே சீமான் வந்து பல நிரூபிக்காத தம்பி வேணா என் பின்னாடி வான்ட்டாப்புல. நீங்க பல நிரூபிப்பீங்கிறது ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு கற்பனை.
வருமா வராதா தெரியாது.
வருமா வராதான்னு தெரியாது, அது வந்தாதான் ஓட்டு. இது கூட தெரியாம நாற்பது இருக்கு, அறுபது இருக்கு, எழுபது இருக்குதுன்னா என்ன பேங்க் பேலன்ஸா?
என்ன பைத்தியகாரத்தனமா பேசிட்டு இருக்கிறாங்க. அதையும் நாலு பத்திரிகைக்காரன் பேசிட்டு இருக்கிறான். அசிங்கமா இல்ல, அவமானமா இல்ல? ப்ரூடு ஓட்டுக்கும் ஆஸ்பிரேஷனல் ஓட்டுக்குள்ள வித்தியாசம் தெரியாது. ரொம்ப மோசமான நிலைமையில தவெக இருக்காங்க. ஐம்பது கேண்டிடேட் கூட இல்லை. இருநூத்தி பத்து நாலு கேண்டிடேட் போடாம எப்படி ஓட்டு வரும்?
வாய்ப்பே இல்லை.
கற்பனையில தான் கேண்டிடேட் போடாம ஓட்டு வரும். சர்வே பார்ட்டிகளுக்கெல்லாம் நான் கேட்கிறேன், விஜய் இருநூத்தி பத்து நாலு போட்டுக்கிட மாட்டார்னு நான் சொல்றேன். போட்டுக்கிடுவாருன்னு சொல்லுங்க. நீங்க போட்டுக்கிட முடியாம தானே காங்கிரஸுக்கு நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு ரெண்டரை வருஷம் இவரு செல்வ பெருந்தகை அமைச்சர் சீஃப் மினிஸ்டர், ரெண்டரை வருஷம் விஜய் சீஃப் மினிஸ்டர், அது ரெண்டரை வருஷத்துக்குள்ள அங்க ரொட்டேஷன்ல கார்த்திக் சிதம்பரத்துக்கு ஒரு வாய்ப்புன்னெல்லாம் நீங்க சும்மா காமெடி பீஸ் கதைகளை அளந்து விட்டுட்டு இருக்கிறீங்க.
கதைகளா வருதான்று
எல்லாமே கட்டுக்கதைகள். உங்ககிட்ட கேண்டிடேட் இல்லை, நீ வியாபார கூட்டம், வியாபாரம் பண்ண வந்திருக்க. உன் பாப்புலாரிட்டியை வச்சு முப்பத்தொன்பது கேண்டிடேட் போட்டு வியாபாரம் பண்ணியிருக்கணும். ஈஸி, அவன் இன்வெஸ்ட் பண்ணுவான். இது நிறைய தடவை நான் சொல்லியிருக்கிறேன்.
நம்ம நிறைய வீடியோல பேசியிருக்கோம் அதை பத்தி.
தெரியாதுங்க, சகாதேவ மாதிரி நல்லதை சொன்னேன், கேட்கல. நீ முப்பத்தொன்பது போட்டா அதுக்கு இன்வெஸ்ட் பண்ணுவான், அவனுக்கு எம்எல்ஏ டிக்கெட் கிடைக்கும், எம்எல்ஏ ஆயிருவான். இருநூற்றி பத்து நாளுக்கு அவன் இன்வெஸ்ட் பண்ணுவான். பல நிரூபிக்காத அவன் கூட அவன் கூட்டணிக்கு வருவான். பல நிரூபிச்ச கமலஹாசனே கொங்கு மண்டலத்தில் டிரான்ஸ்ஃபர் பண்ண மாதிரி பிராமணர் ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியல டிஎம்கேக்கு. அப்ப எப்படி உங்ககிட்ட கூட்டணிக்கு ஆள் வருவான்? கடைபிடித்தேன் கொள்வார் இல்லை. வேற காங்கிரஸ் தான் வேடிக்கையா இருக்கு. காங்கிரஸ்காரன் இந்த நாட்டின் மானத்தை, ஆர் எஸ் எஸ் மானத்தை, பாஜகவின் மானத்தை காப்பாத்துனது மோடி. ஆர் எஸ் எஸ் ஆல பலம் பெற்ற சமுதாயம், பெருமை அடைந்த சமுதாயம், தன் தலை நிமிர்வு கொண்ட சமுதாயம் ஆர் எஸ் எஸ் ஆல. எங்க ஐயா தாளிங்க நாடார் வந்து ஹெட்கேவர் நூற்றாண்டு விழாவில் இந்து முன்னணி தலைவர் ஏரல்ல சித்திரகுப்தன் என்னை அழைக்கிறார். இளைஞர்களை இந்த நாட்டையும் அதன் கலாச்சாரத்தையும் காப்பாற்ற வேண்டியது உங்க கடமைன்னு பேசினார். அப்ப மேடையிலே தெய்வீக திருமகன் மறைந்தார். அவர் ஆர் எஸ் எஸ் நாக்பூர் விஜயதசமி விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கௌரவிக்கப்பட்டவர். சிவநாடார் கம்ப்யூட்டர் கல்வியில புரட்சி பண்ணவர், அவருக்கு கௌரவிக்கப்பட்டவர். நான் இந்த நாடார் சமூகத்தை சேர்ந்தவன், ஐயா தாளிங்க நாடார் கூட இருந்தவன். தாளிங்க நாடாரால தான் எந்த சூழ்நிலையிலும் உனக்கு வன்முறை எண்ணமே வரக்கூடாது, ஜீசஸ் கிரைஸ்ட் ஒரு ஒரு கன்னத்தை அடிச்சா மறு கன்னத்தை காட்டுங்கிற மாதிரி நீ அமைதியாக தான் போகணுமே தவிர வன்முறை எண்ணம் மனசுலே வரக்கூடாது. அதுக்கு ஆள் உண்டு. மேடைகளில் ஒரு கல்லால் அடிச்சா ரெண்டு கல்லால் அடின்னு சொல்லக்கூடிய ஐயா என்ன வான் பண்ணி நல்வழிப்படுத்தினவர் அவர். அது ஒரு தனி வரலாறு. நல்வழிப்படுத்தினவர் அவர். அந்த ஆர்எஸ்எஸ் இயக்கத்தின் மீது மதிப்பு கொண்டவனாங்கிறது வெளிப்படையான உண்மை. ஆனா ராகுல் காந்தி என்ன நினைக்கிறாரு? ஆர்எஸ்எஸ்க்கும் மோடிக்கும் ஒரு தகராறு வந்துடும் நினைக்கிறாரு. மல்லிகார்ஜுன கார்கே என்ன நினைக்கிறாரு? ஆர்எஸ்எஸ்க்கும் மோடிக்கும் ஒரு தகராறு வந்துடும் நினைக்கிறாரு. தலைவர் பதவி போட முடியல அப்படி இப்படின்னு அவங்க நினைச்சுக்கிட்டு ஸ்டாலினுக்கு இருபத்தி ரெண்டு எம்பியை வச்சு இருபத்தி ஒன்பதுக்குள்ளேயே பிரைம் மினிஸ்டரா மல்லிகார்ஜுன கார்கே ஷெட்யூல் காஸ்ட்டை உட்கார வச்சுக்கிட்டு ராகுல் காந்தி அதிகாரம் செலுத்தலான்னு ஆசைப்படுறாரு. இது அத்தைக்கு மீசம் முளைச்சாதான் கற்பனை, உங்க கற்பனைக்கே அளவில்லை. ஆனா நீங்க அந்த எண்ண ஓட்டத்துல தான் இருக்கிறீங்க. இப்ப நீங்க பலம் நிரூபிக்காத விஜயெல்லாம் நீங்க ஒரு பொருட்டா எடுப்பீங்களா? கேட்டா கடைசியா என்ன சொல்லுவாருன்னா, உங்க ஜனநாயகம் படத்துக்கு ஆபத்தெல்லாம் வந்துட்டு நீங்க வந்து ஸ்டாலின் கிட்ட நாங்க கொஞ்சம் சீட்டு வாங்குறோம், நீங்களும் சீட்டை வாங்கிட்டு போங்கன்னு சொல்லுவாப்புல. எஸ் ஏ சந்திரன் இது தெரியாம காங்கிரஸ் மேல ஆடு நனையுதுன்னு ஓனாய் அழுதான். அண்ணாவின் ஆளு, தமிழ் உணர்வாளர், இப்ப காங்கிரஸ் அதிகாரத்துல நின்று ஆளுதான். காங்கிரஸுக்கு என்னையா எஸ் ஏ சந்திரசேகர் ஐயா இருக்கு? வச்சு வசந்தகுமார் நாடார், அவன் ஏமாளி நாடார் மட்டும் போட்டுட்டு இருக்கான். ஏமாளி அவன் அவன் ஓட்டுல எவனோ மஞ்சா குளிச்சிட்டு இருக்கிறான். அவன் மட்டும் ஓட்டு போட்டு வசந்தகுமார் சோனியா ஒரு டெபாசிட் ஒரு தொகுதியில வந்தது. இவ்வளவுதானங்க காங்கிரஸுக்கு லட்சணம். வட தமிழகத்துல விசிகா செல்வாக்கு காங்கிரஸுக்கு உண்டா? என்ன பெரிய காங்கிரஸ்? ஸ்டாலின் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த நடத்த குழு போட்டு காத்துட்டு இருக்கிறான். அவனுக்கு என்ன ஓட்டு இருக்கு? உங்களுக்கு ஐம்பது கேண்டிடேட் மேல கேண்டிடேட் இல்லை. காங்கிரஸ் வந்தா நூத்தி பதினேழு கேண்டிடேட்டை காங்கிரஸ் தலையில கட்டி விட்டுறலாம்னு நினைக்கிறீங்க. அவன் உங்ககிட்ட வந்து வீணா போறதுக்கு அவன் பெரிய கனவுல இருக்கான், இருபத்தொன்பதுக்குள்ளே மல்லிகார்ஜுன பிரைம் மினிஸ்டர் ஆக்கிடலான்னு. ஸ்டாலின் அவனுக்கு ரெண்டு தடவை கொடுத்தது நியர்லி ஃபார்ட்டி எம்பிஸ். ஸ்டாலின் கொடுத்தது எம்பி போஸ்ட், எம்எல்ஏ போஸ்ட். பலமே இல்லை விஜய், விஜய்க்கு தெரியாது. விஜய் ஜெயலலிதா விஜய் வெத்து வெட்டு செல்லாத நோட்டுன்னு பதினாலுல நிரூபிச்சாங்க. ஜெயலலிதா சாகிறது வரை அரசியல் பேசல. உண்மை விஜய் ரசிகர் தம்பிகளே. அதுக்கு பிறகு நீங்க கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்தீங்க, விக்கிரவாண்டில போலிங் கூடிட்டு, திமுகவுக்கு போலிங் குடிச்சிட்டு நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சிட்டு என்னையா நிரூபிச்சிருக்கீங்க? எங்கேயா களத்துல நின்னீங்க? சும்மா அமைச்சர்கள் பதவி கொடுக்குறான்னா ஜீரோ பர்சன்டேஜ் ஒருத்தன் சொன்னான்னா நிரூபிச்ச கமல்ஹாசன் ஓட்டே டிரான்ஸ்ஃபர் ஆகல, நிரூபிக்காத ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆனு எவன் நம்பி வருவான்? வேற வழி இல்லாதவன் கடைசியா வந்து சேருவான். இதுதான் உங்க கதை, உங்க நிலைமை. ஸோ இதெல்லாம் எழுத படிக்க பார்க்க சிரிக்க கொடுத்த கோடிகளுக்கு ஜான ஆரோக்கியசாமி அதை காட்டி நான் பண்ணிட்டேன், தினமலர்ல பண்ணிட்டேன், தினமலர் உங்களுக்கு ஆதரவா வந்துட்டான், தினத்தந்தியில பண்ணிட்டேன்னு கொடுத்த பணத்துக்கு செலவு பண்ணிட்டு விஜயை திருப்திப்படுத்துறதுக்கு பார்த்து சந்தோஷப்படாத நடைமுறை சாத்தியப்படாது. அதான் சொன்னேன் சகாதேவ மாதிரி முப்பத்தொன்பதுல கேண்டிடேட் விட்டு பலத்தை நிரூபிங்கன்னு. இந்த மாதிரி தான் விஜய்க்கு அரசியல் எல்லாமே கற்பனை அரசியல், காகித புள்ளி அரசியலாக தான் போகும். இதுவரை எஸ் ஏ சந்திரசேகர் உள்ள வந்திருக்காருன்னா அது புஸ்ஸி ஆனந்த் ஒரு விஸ்வகர்மா சமுதாயம் பாராட்டுறேன், சமூக நீதி இதெல்லாம் பாராட்டுறேன். விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்த புஸ்ஸி ஆனந்த பொதுச் செயலாளர் போட்டதை நான் அன்னைக்கும் பாராட்டுறேன், இன்னைக்கும் பாராட்டுறேன். அவருக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸை எஸ் ஏ சந்திரன் பிடிக்க முடியாம விஜய் இப்போ திராட்ல இருக்கிறாரு, திணறி போய் இருக்கிறாரு, கன்ஃபியூஸ்டா இருக்கிறாரு, அரசியலே வேண்டான்னு ஓடிடலான்னு இருக்கிறாரு, அரசியலே வேண்டான்னு ஓடிடலான்னு கூட ஒரு சிந்தனையில இருக்கிறாரு.
கோதித்து காட்டலாம் இது
போடுங்க. அப்போ புஸ்ஸி ஆனந்துக்கு போட்டியாட்டு எஸ் ஏ சந்திரன் வந்து கருத்தை சொல்றாரு. தவெக காங்கிரஸுக்கு அழைப்பு கொடுக்கணும்னா அந்த கட்சியில உள்ள தலைவர் கொடுக்கணும்.
நிச்சயமா.
தலைவருக்கு அப்பா கொடுக்காருன்னா இவன் அம்மா கொடுப்பாங்க, பாட்டி கொடுப்பாங்க. இதெல்லாம் ஒரு அரசியலா? என்ன அரசியல்?
Very bad.
இந்த சினிமாவில் செய்யக்கூடிய மார்க்கெட்டிங்கே இப்போ அரசியலில் செய்கிறாங்களா சார்? நான் எல்லாரும் எங்களை நோக்கி வருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்க பார்க்குறாங்கன்றது இப்போ பேச பொருளாக இருக்குது.
சினிமாவுக்கு தப்பு இல்லைங்க, அது தொழில் தொழில் தொழில்.
அதான் ரைட்.
எனக்கு கூட இன்னைக்கு தலைவா இது ஜனநாயகம் படம் அடிப்படுதுன்னா நீங்க ஒரு வன்மத்தை காட்டுனீங்க மோடி மேல. மெர்சல் படத்துல மெர்சல் மோடி எதிர்ப்புல தான் உங்க மார்க்கெட்டு பைரவா ஜில்லா மார்க்கெட் வந்து உயர்ந்தது, ஆன்டி பிஜேபியில தான் உயர்ந்தது. அது for every action there is equal and opposite reaction மாதிரி இப்போ அடி வாங்குறீங்க. கொடுத்தவனே பறித்து கொண்டானே கதையாக தான் உங்க கதையா இருக்குது. உங்களோட அரசியல் கணக்கும் இந்த மாதிரி மார்க்கெட்டிங் தான். அங்க சர்வே இங்க சர்வே, அணி அமையல, இஷ்யூ வரல, கூட்டணி எப்படின்னு தெரியாது. அப்ப என்ன சர்வே வேண்டி கிடக்குது? ஆயிரம் சர்வே வருது. ரெட்டிகள் சர்வேயும் இன்னொரு சர்வேயும் வேற மாதிரி இருக்குது. ஒரு சர்வே நியூஸ் செவன்ல போட்டாப்புல, அந்த சர்வேயை ரெட்டிகள் தம்பி ஒருத்தன், நம்ம வேண்டிய தம்பி தான், அவன் உடனே எடுத்து போடுறான். இதே சர்வே தானே எட்டு விழுக்காடு திருநெல்வேலியில இருபத்தி நாலுல வரும்போது முப்பத்தஞ்சு விழுக்காடு போட்டாங்கிறான். அப்ப சர்வேக்கு மதிப்பு என்ன, மரியாதை என்ன? எத்தனை கள்ளச்சம்புலிங்கங்கள் சர்வேன்னு கிளம்பிட்டான் நாட்டுல, எத்தனை பேர் கிளம்பிட்டான்? ஸோ சர்வேக்கெல்லாம் இப்போ மரியாதை கிடையாது, எல்லாத்துக்கும் தெரியும். பட் பக்கத்தை நிரப்பதுக்கும் டிவியில விவாதத்துல இடம் இல்லைங்கிற போதும் சர்வேகளை வச்சு ஏதாவது பண்ணுவான். எனக்கு தெரியுமா எத்தனை சர்வே அரசியல் விமர்சகர்கள்ட்ட கன்சல்ட் பண்ணிட்டு போட்டதுன்னு நமக்கு தெரியாது. சர்வே நிற்குதா, நான் சொல்லக்கூடிய கருத்து நிற்குதா?
சர்வே வந்து அரசியல் விமர்சகர்கள் கன்சல்ட் பண்ண சர்வே சார் அது.
பல சர்வேகள் அப்படிதான் வருது. எவங்க இவ்வளவு பணத்தை செலவழிப்பான், எதுக்கு இங்க பணத்தை செலவழிக்கிறான்?
புரியுது.
அதெல்லாம் தேவையே இல்லை. சர்வே எல்லாமே மோசடி தான், சர்வே தான். சும்மா அங்கே போனேன் இங்கே போனேன்னு ஒரு ஃபோட்டோவையும் போட்டுக்கிட்டு அங்கே சர்வே பண்ண இங்கே சர்வே பண்ணேன்னுட்டு நடிக்கிற கதை தான். எவனாவது சொன்னானா வன்னியர் பெல்ட்டில் எழும்பி போவார் எடப்பாடின்னு நான் சொன்னேன். ஆனால் இந்த அளவுக்கு எழும்பாருன்னு சொல்லலை. மற்ற சவுத்தில் நாடார் பெல்ட்டில் டெபாசிட் பண்ணி எவனா சொன்னானா நான் சொல்லி அடித்தேன், அப்பா அவன் சர்வேயை துரத்தி குப்பையில குப்பை குடையில தூக்கி போடு. மூணு நாடார் தொகுதியிலும் எடப்பாடி அணி டெபாசிட் இழக்குன்னு சொன்னானா இல்லையா? பசிலியா மீனவர் சமுதாயத்துல பெரிய செல்வாக்கானவர், முக்கோர் சமுதாய மீனவர், அவரே நாலாவது போயிட்டாரு. அதே மாதிரி மூணாவது naam tamilar katchi மரிய ஜெனிஃபர் அவங்க வந்தாங்க. அப்போ எடப்பாடிக்கு வாக்களித்த சமூகங்கள் நான் பெனிஃபிஷரி காஸ்ட் எல்லாம் நாம் தமிழருக்கு போறாங்க. இது எவன் சர்வேல சொன்ன? எந்த சர்வேலப்பா சொன்ன நீ? நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் எடப்பாடி எல்லாம் சீமானை நோக்கி போறாங்கன்னா எந்த சர்வேல சொன்னீங்க? புதுச்சேரியில சீமான் மூணாவது, நாலாவது எடப்பாடிக்கு ரெட்டை இல்லை. எந்த சர்வே சொன்னான் புதுச்சேரியில? தென் தமிழகத்துல பத்து தொகுதியில, மக்களவை தொகுதியில அறுபது சட்டமன்ற தொகுதியில எடப்பாடி கேண்டிடேட்ஸ் ஏழு பேர் எடுத்த ஓட்டோட சீமான் முப்பதனாயிரம் ஓட்டு அதிகம். எவன் சொன்னான் இந்த இது? அதே அதே எடப்பாடி பழனிசாமிக்கு சேலம், தர்மபுரி, நாமக்கல், கள்ளக்குறிச்சி, சிதம்பரம், விழுப்புரம் ஸ்டாலினோட பெரிய தலைவர். எந்த சர்வே சொன்னாப்புல? நான் இதெல்லாம் டீப்பா இருந்து என்ன நிலைமை வருதுன்னு சொல்லி நான் நான் சொல்றேன். நான் கணிக்கிறது கரெக்டா வருது பத்துக்கு எட்டு. உன் சர்வே எல்லாம் தப்பா போகுது. ஏன்னா உன் சர்வே மோட்டிவேட்டட் சர்வே, கள்ளத்தனம் கொண்ட சர்வே, எவனுக்கோ நீ வால் பிடிக்கிறதுக்கு நடத்துற சர்வே. அந்த சர்வே எல்லாம் யார் யார் மதிப்பா, யார் ஒத்துக்குவா? பாண்டே சர்வே எல்லாம் பாண்டேக்கு நோக்கத்தை நிறைவேற்றதுக்கு சர்வேன்னு ஒன்றை போட்டு பாண்டே கதை விட்டுட்டு இருப்பாப்புல. சர்வேக்கள்லாம் குறை சொல்ல வரல. ஒண்ணு, நான் இந்த தேதியில எடுத்தேன், இந்த தேதி இப்படிதான் இருந்தேன்னா அதை நம்ம ப்ரூவ் பண்ண முடியாது, டிஸ்ப்ரூவ் பண்ண முடியாது. அப்போ சர்வேங்கிறது வேஸ்ட்டு. உன் விருப்பத்தை திணிக்கிறது தான் கருத்து திணிப்பு தான், அது கருத்து கணிப்பு அல்ல. நான் கணிக்கிறது என் கிரெடிபிலிட்டி இருக்குன்னு நான் கணிக்கிறேன். ஏன் விக்கிரவாண்டியில இருபது விழுக்காடு ஓட்டு விஜய்க்கு இருக்கு சர்வே பண்ணிருக்குன்னு சொன்னீங்களா? நான் சொன்னேன் போலரைசேஷன் தான் வரும். நோட்டாக்கே ஓட்டு குறைஞ்சு போச்சு, அவன் இருபது விழுக்காடு எங்க போச்சு? சீமான்கிட்ட காலையில இருந்து சாயங்காலம் வர ஜான் ஆரோக்கியசாமி நாயுடு விஜய்கிட்ட வாங்குற காசுக்கு இதாட்டு பேசி விட்டுருங்க பேசி விட்டுருங்கன்னு என்ன வந்தது? லெப்ட் ஹேண்ட்ல உதயநிதி ஸ்டாலின் டீல் பண்ணிட்டு போயிட்டாருல்ல விஜய. ஸோ நிரூபிச்சாதான் ஓட்டு, சர்வே எல்லாம் ஹம்பக்கு.
புரியுது சார். இதை தொடர்ந்து இன்னொரு விஷயம் சார், இப்போ விஜய் அவர்களே அந்த மௌனம் காக்குது, அரசியல் ரீதியாக சரியா செயல்படாமல் இருக்கிறது வந்து அரசு சினிமா ரசிகர்கள் மத்தியில், அதாவது விஜய் ரசிகர்கள் அல்லாது மாற்று ரசிகர், ரஜினி ரசிகர், அஜித் ரசிகர்கள் மத்தியில நாம் தமிழருக்கான ஒரு ஃபேவரை வந்து உண்டாக்கி இருக்குன்னே சொல்ல முடியும்.
இல்லை விஜய் ரசிகர்கள்ட்டே நாம் தமிழருக்கு ஃபேவர் வரும். இப்போ விஜய் வந்து ஜனநாயக மேட்டர்ல சல்காகிறாரு, பதுங்குறாரு, பயந்துட்டாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இதுவரை கருத்து சொல்லலையே. இப்போ ஜனநாயக மேட்டர்ல விஜய் வச்சு பிளாக்மெயில் பண்ண முடியாதுன்னு எஸ் ஏ சந்திரசேகர் சொல்றாரு. அது விஜய சிரமத்தில் ஆழ்த்ததுக்கு சொல்றாரா உண்மையில சொல்றாரான்னு தெரியாது. எஸ் ஏ சந்திரசேகர் கருத்து தவெகவின் கருத்து அல்ல. ஐயா சாரி, நீங்க ஒரு போல்டானவர், நீதிக்கு தண்டனை எல்லாம் கலைஞருக்கு ஆதரவா எம்ஜிஆர் ஏற்றவர், அப்பெல்லாம் உங்களை நான் ரொம்ப மதிச்சிருக்கிறேன் ஐயா, அதை நான் நியாயமா பேசுவேன். இப்போ உங்க கருத்து தவெக கருத்துன்னு சொல்ல முடியாது.
நிச்சயமா
எப்படி சொல்ல முடியும்? சி ஆனந்துக்கு கருத்து தான் தவெக கருத்து, விஜய்க்கு கருத்து தான் தவெக கருத்து.
கட்சி
அப்ப எஸ் ஏ சந்திரசேகர் நான் உண்டு நான் உண்டு கருத்தை சொல்றாரு. இப்போ மக்கள் பார்ப்பான்ல, விஜய் ஏன் கருத்து சொல்லலைன்னு. அப்ப இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு கருத்து சொல்லுவீங்களா? ஆனா சாரி, நான் தான் தெளிவா சொன்னேன். எட்டாம் தேதியே நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சியில பல டிபேட்டர்ஸ் இருக்கும்போது மார்னிங் ஷோ மட்டும்தான் ஓடாது, அடுத்த ஷோவில இருந்தே ஜனநாயகம் ஓடுன்னு சொன்னாங்க. நான் தான் தெளிவா சொன்னேன், இது சசிகலா ட்ரீட்மெண்ட்டை நோக்கி போகுது. என் சகோதரர் நயினார் நாகேந்திரன் விஜயை கூப்பிடுறாரு, சகோதரி தமிழிசை அம்மையார் விஜயை என்டிஏக்கு அழைக்கிறாங்க. ஆனா நான் சொல்றேன், அவங்க கருத்துல இருந்து மாறுபட்டு சொல்றேன், எங்க கருத்தை மோடி ஏத்துக்கிட்டாரு, மோடி குறி வச்சுட்டாரு. விஜய் ராகுல் காந்திக்கு ஆளு. வரும்போதே மோடி மீது வன்மத்தோடும் ராகுல் மீது ஆண்டனியோ மைனோ, சோனியாவுக்கு மகன், இத்தாலி கேத்தலிக்கு அந்த லாபி, அந்த இன்டர்நேஷனல் லாபி, மிஷினரி கோஷ்டி, அந்த இன்ஃப்ளூயன்ஸ்ல மோடிக்கு எதிராக வரும்போதே வராங்க. சிஏ எதிர்ப்புன்னு ஒரே புள்ளியை மட்டும் சொல்லி அவங்க ராகுலுக்கும் திமுகவுக்கும் ஆதரவு கொடுத்தாங்க மறைமுகமா. திருநெல் திரு திருவனந்தபுரம் தொகுதியில ராஜீவ் சந்திரசேகர் வெற்றி பெற முடியாததுக்கு கம்யூனிஸ்டுக்கு போகாம முஸ்லீம் ஓட்டெல்லாம் அப்படியே காங்கிரஸுக்கு சசிதரூருக்கு போயிட்டு அதை விஜய் சிஏ எதிர்ப்புன்னு சொல்றாரு, காங்கிரஸ் ஆதரவா இருக்காருலாம் அங்க பிரச்சாரம் பண்ணி ஒரு சீட்டு வரக்கூடிய சீட்டும் விஜய் செல்வாக்கால பாதிக்கப்பட்டுட்டு ராகுல் கைதுக்கு கண்டனம் தெரிவிக்கிறாரு. ஸோ இவர் இருபத்தொன்பதுல மோடிக்கு எதிராக பெரிய அளவில் வருவார். ப இருபதுல ஒன்று தான் வந்திருக்கு மோடிக்கு, முப்பத்தொன்பதுல ஒன்றும் வரல. ஸோ பாண்டிச்சேரியும் சேர்த்து ஒரு அறுபதுல ஒரு இங்கே ஒரு இருபது, அங்கே ஒரு அஞ்சு, இருபத்தஞ்சாவது வரணும்னு தான் மோடிக்கு எண்ணம். Modi for P M twenty twenty நைனுக்கு ஃபுல்லாக ஒர்க் பண்ணக்கூடிய எங்கக்கூடிய எண்ணம். ஏற்கனவே நாங்கள் கர்நாடகாவில் கூட அசம்பிளி தோத்ததும் ஜேடிஎஸ் சேக்குன்னு நாங்கள் தான் சொன்னோம். அண்ணாமலை ஒர்க் அவுட் பண்ணார். பி எல் சந்தோஷ் முடிவில் மோடிக்காக ரவீந்திரன் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கான்னு என்ன ஒரு பெரிய பொறுப்பு கூட மோடி பேனலில் வச்சிருக்கிறார். ஸோ அந்த அளவுக்கு நாங்கள் மோடிக்காக Modi for P M twenty twenty நைனுக்காக work பண்ணக்கூடியவங்க. விஜய் தரப்பு இருபத்தி ஒன்பதுல ராகுல் கூட காந்தி கூட நிற்பாங்க. ஒன்று ராகுல் காந்தி பிரதமர் பிளஸ் ஸ்டாலின் பிளஸ் விஜய். அப்போ எவ்வளவு கஷ்டம் அது. ராகுல் காந்தி பிரதமர் பிளஸ் எடப்பாடி பழனிசாமி பிளஸ் விஜய். அப்போ விஜய் ஒரு ஜோக்கர் ஆட்டு, டிக் அடிக்கிறதுக்கு ஸ்டாலின் கூட நிற்பாரு, டிக் அடிக்கிறதுக்கு எடப்பாடி கூட நிற்பாரு.
எடப்பாடி
அப்போ மோடி தெருவில் நிற்கணும் பாஜக. எப்படிங்க நாங்க விடுவோம்? இப்படிதானே நடராஜன் வந்து ராகுல் காந்தியை காட்டி போர் பொலிட்டிக்ஸ் பண்ணாரு. நாங்க தான் கண்ணன், என் தம்பி கண்ணன் பெரிய ஆர்கனைசர், தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவர் கண்ணன், மறைந்த கோசல்ராம் எல்லாம் பல முறை டெல்லிக்கு போய் ஒவ்வொரு தலைவர்களையும் பார்த்து, சுரேஷ் பிரபு பழைய ரயில்வே மினிஸ்டர், அப்போ ரெட்டை ரயில் பாதைக்கு வேற நாங்கள் ஒரு மனு கொடுத்தோம். நிறைய நாடார் அமைப்புகளை சேர்ந்த தொழிலதிபர்கள் நல்ல மதுரையை சுற்றியெல்லாம் வந்திருந்தாங்க அவங்க. அப்புறம் மெர்கண்டைல் பேங்குக்காக ஒரு இது ஒரு டீமாக போகும்போது ராஜ்குமார் மெர்கண்டைல் பேங்க் டைரக்டர் சிவந்தியாயத்த ஐயாவுக்கு வேண்டியவர், அவர் எல்லாம் நாங்கள் போய் அருண் ஜேட்லியை பார்த்து பேசணும். அதே மாதிரி ஜவடேக்கர், இவங்களெல்லாம் பார்த்து பேசும்போது என்ன சொன்னோம்னா, காங்கிரஸ் கட்சிக்கு அதிமுக சசிகலா நடராஜன் ஆப்ஷனும் இருக்கு, திமுக ஆப்ஷனும் இருக்குது. சசிகலா அம்மையார் சிஎம்ஆ தொடர்ந்தா காங்கிரஸ் வந்து இருபது எம்பி சீட்டு வாங்கிடுவாங்க, நடராஜன் அதிமுக கிட்டையோ ஸ்டாலின் கிட்டையோ. பிஜேபி தெருவில் தான் இருக்கணும், ஒண்ணும் இல்லாம தான் இருக்கணும்னு சொன்னோம். ஸோ சசிகலா மஸ்ட் பி கிரஸ்டுங்கிறத கருத்தை சொன்னோம். ஏன்னா சசிகலா ராகுல் காந்தி அம்மையார் ஆதரவாளர், ஐயா நடராஜன் அறுபத்தொம்போதுல இருந்தே அவங்க ப்ரோ இந்திரா காந்தி, ஆன்டி காமராஜ், முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் ரெண்டு பிரதமரை கமாண்ட் பண்ண காமராஜ் படத்தை கூட மக்கிய மனசு இல்லாதவர். பட் அவர் திறமசாலி, ஆன்டி பிஜேபியில முலாயம் சிங் யாதவும் கல் கன்ஷிராமியும் சேர்த்து பாஜக தோற்கடிச்சு காட்டினவர். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஓட்டை படகுல ஜெயலலிதா ஏறினது தவறுன்னு சொன்னவர். அப்போ டிமானிட்டேஷனுக்கு எதிராக கருத்துக்களை அண்ணன் நெடுமாறன் கலந்துக்கிட்ட ஒரு இதுல மதுரையில சொன்னார். உடனே நாங்க ஸ்கேன் பண்ணி மோடிக்கு அதை அனுப்பிட்டோம். இவங்க சக்தியானா காங்கிரஸுக்கு லாபம், நமக்கு நஷ்டம்னு மோடி கிரஷ் பண்ணிட்டார். இன்னைக்கு வர சசிகலா அம்மையார் மோடிஜி இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்குள்ள வர முடியலையே. அதே மாதிரிதான் விஜய். விஜய் அரசியல் சக்தியானா மோடிக்கு நஷ்டம். இது பிளாக்மெயில் பண்ணி கூட்டணிக்கு சேர்க்கிறதாட்டு ஐயா எஸ் ஏ சந்திரசேகர் கருதுறார். அவரே அதாரிட்டி கிடையாது தவெகவுக்கு, புஸ்ஸி ஆனந்த் தான் அதாரிட்டி.
நிச்சயமா
ஆனா பிளாக்மெயில்னு அவர் சொல்றார் ஐயா, அது தவறு. ஒருவேளை அவர் சொல்லுவார். ஏன்னா தமிழிசை ஆரம்பத்துல அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன், பல பாஜக தலைவர்கள் விஜய பெருசா பேசுனாங்கல்ல. ஸோ அப்படி சொல்லும்போது அது நடக்கும். ஆனா சத்திரியன் குருமூர்த்தி சாக்கடை ஜலம்னால வீடு தீப்பற்றி எரியும் போது அதை கொண்டு அணைக்கணும்னு சொல்லும்போது, துக்ளக்காசிரியர் சொல்லும்போது மோடிஜி இன்க்ளூசிவ் அலையன்ஸ்ல சசிகலா வர முடியாதுன்னு ஆணித்தரமா அப்பவே சொல்லி நாம நின்னவங்க. அதே மாதிரி இப்பவும் மோடி நன்மைக்காக நம்ம சொல்லும்போது விஜய் சான்ஸ் எடுக்க முடியாது. பிளாக்மெயில் பண்ணி அவர் அசம்பிளிக்குள்ள சேர்த்தாலும் பார்லிமெண்ட்ல யூஆர் எலெக்ஷன்ல ராகுல் கூட போயிட்டா மோடிக்கெல்லாம் நஷ்டம். அப்ப நம்ம மோடிக்காக சிந்திக்கிறோம்.
பல்வேறு கேள்வி தெளிவாக இருந்துச்சு. நேரத்தில் இருக்கிறேன்.